நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி வராருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை கரெக்டா 24 நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையிறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்கிற பாருங்க, நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கடகராசிகிட்ட நிறைய இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க கடகராசிக்கிறாங்க. எப்போதுமே சரி குடும்பத்தை இவங்க தான் தாய் தந்தை மாதிரி இருந்து பார்க்கக்கூடிய குணம் கடகராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். லட்சியவாதின்னு சொல்லுவாங்க கடகராசிக்காரங்க. இப்போ ஒண்ணும் இல்லை, ஒரு வேலையை நம்பி ஒப்படைங்களேன், அந்த வேலையை கரெக்டா அதை முடிக்காம வர மாட்டாங்க. மற்றவர்களுக்கு டக்குன்னு ஒரு இரக்க குணம்னு சொல்லுவாங்கல்ல, உதவி பண்ணக்கூடிய குணம் இந்த கடகத்துல இருக்கும். எந்த வேலையும் நீ நம்பி ஒப்படைங்க, அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க அந்த கடகத்தை பொறுத்தவரை. நிறைய கற்பனை கலையெல்லாம் நீ பெரிய ஆளா இருப்பாங்க. மருத்துவம், இந்த கஷ்டமான வேலைலாம் இருக்கு பாத்தீங்களா, அதை ரொம்ப உழைப்புகளை அதிகமா போடக்கூடிய ஒரே ராசி கடகராசி தான். உழைப்பை அதிகமா போடுவாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்ப தெரியுமா? கரெக்டா அவரு அக்டோபர் மாசம் 9ஆம் தேதி பெயர்ச்சி ஆகி நவம்பர் மாசம் 2ஆம் தேதி வரை, 24ஆம் தேதி வரை 24 நாட்கள் இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது.
பொதுவாக பாருங்க, ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்கானா? யாரும் இருக்க முடியாதுல்ல. நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. லைஃப்ல நம்ம ஜெயிக்கணும், இப்படி பண்ணணும், இந்த காரியம் பண்ணணும், இப்படி போகணும், இப்படி தொழில் பண்ணணும், இப்படிப்பட்ட மனைவி வரணும், இப்படிப்பட்ட கணவன் வரணும், இப்படிப்பட்ட குழந்தை கிடைக்கணும், எல்லாமே பாருங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசை கண்டிப்பா இருக்கும். அந்த ஆசையை ஒரு மனிதனுக்கு தூண்டுறது யாருன்னா சுக்கிர பகவான் தான். அதாவது ரெண்டு குரு இருக்காங்க, தேவகுரு, அசுர குரு. தேவகுருங்கிறது குரு பகவான், அசுர குருங்கிறது இந்த சுக்கிர பகவான். அப்ப எல்லாரும் பாருங்க, இந்த சுக்கிர தசை வந்தா ஏன் ஜாதகம் எடுத்து வேகமா போய் பார்ப்பாங்க தெரியுமா? நமக்கு ஏதாச்சும் ஒரு யோகத்தை கொடுக்க மாட்டாரா? ஏன்னா வந்த உடனே ஃபாஸ்டா வந்த உடனே டக்குன்னு யோகத்தை கொடுப்பாரு. அவர் இருக்கிற வரையும் உங்களை துன்பம் இல்லாம நல்ல ஒரு இன்பம் வைக்கக்கூடிய ஒரே கிரகம்னா சுக்கிர பகவான் மட்டும்தாங்க. அதனாலதான் இந்த கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா சினி ஃபீல்டு, அடுத்தது ஒரு வீட்டுக்கு ஒரு அழகான பொருள் வாங்குறோம் பார்த்தீங்களா, அந்த அழகான பொருள் ஃபுல்லாவே சுக்கிர பகவான் தான். அடுத்து பாத்தீங்கன்னா மெயின் அந்த கம்ப்யூட்டர் சார்ந்த விஷயம், கலைத்துறை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த துணி சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இருக்கும். அடுத்து உணவுல இனிப்பு சார்ந்த உணவு எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒருத்தர் பேக்கரி வைக்கணும், ஒருத்தர் ரெடிமேட் திறக்கணும், இல்ல பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கணும், இது எல்லாமே நான் சொகுசு கார் வைக்கணும், கார் ஸ்டோர் ரூம் வைக்கணும், எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான் அதிபதி. அப்ப ஜாதகத்துல இது எவ்வளவு பெரிய முக்கியமான கிரகம் மட்டும் பாருங்க. அப்படின்ற சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு எத்தனா வீட்டு அதிபதி? இப்ப சுக்கிர பகவான் உங்க ராசி பிரகாரம் எத்தனா வீட்டு அதிபதினா உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதி. இவர் வந்து கோச்சார கிரகத்துல பாருங்க 4ஆம் வீட்டு அதிபதியா வர்றாரு. உங்க விதி ஜாதகத்துல அவர் எப்படிப்பட்டவர் எப்படின்னா பிறந்த நேரம் தான் முடிவு பண்ணும். சொல்லுவாங்களே, இந்த பையன் பிறந்ததாயா ரொம்ப யோகத்தை பார்த்தேன், இந்த பையன் பிறந்தது ரொம்ப கஷ்டத்தை பார்க்க, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு பிறந்த லக்னத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும். நம்ம ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு கர்மா, இந்த கலியுகத்துல பிறந்தா கர்மா இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா இருக்கும், அது எப்ப வேலை செய்யும் சொல்லுவாங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, ஏதோ சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சுன்னா வயசை வச்சு குறிப்பிட்டு சொல்லுவாங்க. நம்ம அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்றோம், ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா இப்ப உங்களுக்கு 4ஆம் வீட்டு அதிபதினா என்னென்ன வருது? வீடு வருதா, இடம் வருதா, வண்டி வருதா, வாகனம் வருதா, அம்மாவுடைய உடம்பு சார்ந்த விஷயம் வருதா, சொத்து சார்ந்த விஷயம் வருது, எல்லாமே 4ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தாதான் அவன் நல்லவனா கெட்டவனான்னு கண்டே பிடிக்க முடியும். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 11ஆம் வீட்டு அதிபதி. ஐயோ, பெரிய லெவலுக்கு ஒரு மனிதன் கோடீஸ்வரன் ஆகணும்னா 11ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஒரு மனிதனுக்கு 11ஆம் இடத்துல ஒரு கிரகம் நல்லா இருந்தா அவங்க பெரிய லெவலுக்கு போவாங்க, உலகம் பேசுற அளவுக்கு போயிடுவாங்க. எப்படி உலகம் பேசுற அளவுக்கு போனா 11ஆம் இடம், மேல் படிப்பு, பட்ட படிப்பு, வருமானம், லாபம், இன்கம் எல்லாமே இந்த 11ஆம் இடம் தான். மூத்த சகோதர உறவு எல்லாமே இந்த 11ஆம் இடம் தான். அப்ப அப்படிப்பட்ட அதிபதி எங்க இருக்காரு தெரியுமா? 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல போய் உட்காந்துருக்காரு. எப்படி 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல சுக்கிர பகவான் எல்லாரும் சொல்லுவாங்க நீசமான நேரத்துல இருக்க சொல்லுவாங்க. ஆனா அது நீசம் கிடையாது. சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை யோகத்துல பலமா இருக்குன்னு அர்த்தம். அப்ப இங்க கெட்ட விஷயம் இல்ல கடகத்தை பொறுத்தவரை.
ஏன்னா இவங்களுக்கு இந்த 12ஆம் இடத்து குரு இருக்கு பாருங்க. யார் ஜாதகத்துல, நான் எல்லாருக்கும் சொல்லல, யாருடைய ஜாதகத்துல குரு சரியில்லாம இருந்தாரோ, இப்ப பாருங்க, இந்த மேக்சிமம் நான் சொன்ன டேட்ல இருந்து எடுத்துக்கங்க, ஜூலை மாசம் ஆகஸ்ட் மாசம் வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்துச்சா மட்டும் கேட்டு பாருங்க. எனக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருந்துச்சு ஜூலை ஆகஸ்ட்ல, எனக்கு கடன் பிரச்சனை அதிகமா இருந்துச்சு, வேலை உத்தியோகத்துல நான் மாறினேன், எனக்கு வேலை கிடைக்கல, வேலை எல்லாமே வீட்டுல இருக்கிறேன் அப்படின்னு எத்தனை பேர் சொன்னா மட்டும் பாருங்க. எனக்கு கடன் பகை எதிரி இது மாதிரி நிறைய பிரச்சனையை பாக்குறேன், இடம் பிரச்சனை, பூமி பிரச்சனை இருக்கு, சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு, வீடு கட்டி பாதியில அப்படியே ஸ்டாப் ஆகி நின்னுச்சு. இப்ப அம்மாவுடைய உடம்புல இப்ப ரீசெண்டா எனக்கு மருத்துவ செலவு வந்துச்சு. இல்ல வண்டி வாகனம் திடீர்னு இவ்வளவு செலவு பண்ணி ரிப்பேர் பண்ணினேன், நல்ல வண்டி வாகனம் ஓணுச்சு, நான் டிராவல்ஸ் வச்சு நடத்தினேன், ஆனா ஜெயிக்க முடியல, இப்ப எல்லாமே கடன்ல போய் நிக்குது. அடுத்து பாருங்க, கமிஷன் வியாபாரம் காசு பணத்தை கொடுத்தையும் பண்ணி அந்த பணத்தை கேட்க போனா அங்கே பிரச்சனை ஆகுது. இல்ல மூத்த சகோதரர் எனக்கு எதிரியா மாறினாரு, பெருங்கொண்ட பணம் எனக்கு வரணும், இது சம்பந்தமா வரணும், அந்த பணம் இழுத்துக்கிட்டே இருக்கு, வழக்குகளை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஒரு சம்பந்தப்பட்ட வழக்கு என்கிட்ட இருக்குது, அந்த வழக்கு முடிவுக்கு வருமா, படிப்பு கல்வியில ஒரு நல்ல அனுகூலம் கிடைக்குமா, தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குமா, இப்படிப்பட்ட ஒரு குழப்பத்துல இருப்பாங்க கடகராசிக்காரங்க. என்ன காரணம் தெரியுமா? நமக்கு அதிகமா குரு சுக்கிரன் ஜோதி டிவில அதிகமா ஜாதகம் கொடுத்ததே கடகராசி தான். இப்ப எல்லாமே டோட்டலா சேஞ்ச் ஆகுது. உங்க லைஃப்ல நிறைய ஒரு மாற்றம் வரும். ஏன்னா வெற்றி ஸ்தானத்துல இருக்காரு. அது இல்லாம 4ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் பெயர்ச்சி ஆயிடுவார். அது இல்லாம புதன் பகவான் உச்ச பரிவர்த்தனை யோகம். இவர் வீட்டுல அவரும் அவர் வீட்டுல இவர் இருக்கும்போது கண்டிப்பா பாருங்க, இப்ப இடம் வீடு நான் வாங்கணும், இல்ல வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், இல்ல சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்கணும்னா 24 வாங்கிருங்க. இந்த சுக்கிரபகவான் வந்து நவம்பர் மாசம் 2ஆம் தேதியில இருக்காரு. அதுக்குள்ள 24க்குள்ள நீங்க வாங்கக்கூடிய யோகம் வரும். வீடோ இடமோ பூமியோ எல்லாம் வாங்கக்கூடிய யோகம் வரும். எங்க போய் நீங்க பணம் கட்டாலும் இப்ப பணம் உங்க பக்கம் சாதகமா கிடைக்கும். ஒரு இடத்துல காசு பணம் கொடுத்துறீங்க, அந்த பணம் வருமானா இப்ப வரக்கூடிய நேரம் வருது. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் தீர்ப்புகள் வரும். அது கணவன் மனைவியா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், தொழிலையா இருக்கலாம், ஏதோ ஒரு வழக்குகள் இடம் சம்பந்தமா இருக்கலாம். இது எல்லாமே சாதகமா அமைப்பு பக்காவா இருக்கு. வேலை கிடைக்காத அனைவருக்குமே நிரந்தரமான வேலை, நல்ல ஒரு அனுகூலமான வேலை. இப்ப ஏன் கிடைக்கும்னா வேலை உத்தியோகஸ்தானாதிபதி குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆயிடுவார் இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில. அப்ப சூப்பரான வேலை, வெளிநாட்டுல வேலை, வெளியூர்ல வேலை, வெளியே நல்ல ஒரு மாற்றம், கடன் பிரச்சனை சரியாகுது, பேங்க்ல போய் லோன் கேட்டா லோன் சாங்ஷன் ஆகுது, தங்கம் நகை ஏதோ வாங்க போறீங்க. எப்படி நகையோ தங்கமோ ஏதோ ஒரு பொருள் நீங்க குடும்பத்துல வாங்க போறீங்க. உங்க அப்பாவுக்கு நல்லா இருக்கும், அம்மாவுக்கு உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், உங்களுடைய ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். பாத்துக்கோங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே 17ஆம் தேதிக்கு அப்புறம் நடந்துருங்க. அக்டோபர் 17க்கு அப்புறம் அந்த சுக்கிரபா நவம்பர் மாசம் 2ஆம் தேதிக்குள்ள பாருங்க, திருமண தடை இருக்காது. ஏன்னா சனி பகவான் குருவோட சாரத்துல போறாரு. அப்ப இந்த தடைகள் சரியாகும். நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய அனுகூலம் இருக்கும். தொழில மிகப்பெரிய ஒரு வெற்றிகள். இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா நீங்க பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் பகவான் சொந்த இடத்துக்கு போறாரு. 27ஆம் தேதி பயிற்சி ஆக போனா 27ஆம் தேதிக்கு அப்புறம் வந்து தொழில பாருங்க மிகப்பெரிய வெற்றி வரும்.
அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மெயினா உணவு சார்ந்த துறை, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்கறவங்க கூடிய ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து நீர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. இடம், வீடு, வண்டி, வாகனம், பூமி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். மெயினா கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும், மருத்துவத்துறை நல்லா இருக்கும், நெருப்பு சார்ந்த துறை நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். மெயினா பாருங்க லாட்ரி யோகம் நிறைய பேர் எத்தனை பேர் எடுத்தாலும் சரி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே லாட்ரி யோகம் இப்ப அடிக்கக்கூடிய நேரம் பக்கா வேலை செய்யும் பாத்துக்கோங்க. ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி பரிவர்த்தனை யோகத்துல வெற்றி ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கும்போது கண்டிப்பா அந்த யோகம் வந்து அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய வேண்டாம ஜாதக புக் பண்ணுங்க. கடகராசியை பொறுத்தவரை இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி லாபத்தை மட்டும்தான் கொடுக்கும் பாத்துங்க. சுக்கிர பகவான் மட்டும் நல்லா இருக்கான்னு மட்டும் பாத்துங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் புனர்பூசணத்துல பிறந்தது ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் நாகரிகமான குணமும் ஒழுக்கமான குணமும் உங்களுக்கு நிறைய இருக்கும். இனிமே எந்த ஒரு முடிவெடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றி தேடி வரும். அதாவது புனர்பூசணத்துல பிறந்தவங்க படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், நல்ல ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, அடுத்து எழுத்து கணித துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் வருது. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கு. ஆனா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க இவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. திருமணத்திலையும் வேலையிலையும் உத்தியோகத்திலையும் வெளிநாடு வெளியூர்லையும் நிறைய கஷ்டப்பட்டாங்க. எல்லாமே தடையா இருந்துச்சு பூசணத்துல பிறந்தவங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கூட இருக்கும். வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வெளிநாடோ வெளியூரோ படிப்புகளையோ சூப்பரா இருக்கும். அடுத்து ஆயில்ய பிறந்தவங்க எதுவுமே ஒரு புத்திசாலி குணம், ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம் எல்லாமே இருக்கும். இனிமே நீ எடுக்கக்கூடிய முயற்சியை வெற்றியா வருது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறதோ, கமிஷன் வியாபாரமோ, ரியல் எஸ்டேட் பிசினஸோ, ஷேர் மார்க்கெட்டிங்கோ எல்லாமே சூப்பரா இருக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ஒரு வெற்றியா வரும். வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.